அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே.
இந்த நாளுக்குரிய வேத வசனம் எண்ணாகம புஸ்தகம் 14வது அதிகாரம் 8வது வசனம். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். கர்த்தருடைய பிள்ளையே, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்குள்ளாய் நாம் பிரவேசிக்க வேண்டுமானால் நாம் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நடந்து கொள்ள வேண்டும். அந்த ஆசீர்வாதம் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இந்த நாளில் நடந்து கொள்ள நம்ம ஒப்புக் கொடுக்கலாம். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ்வதற்கு உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் நடந்து கொள்ள நீர் அருள் கூர்ந்தருள்வீராக. ஒரு தீர்மானத்தோடு உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளை துவங்கட்டும். நான் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளையாயிருந்து அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ளுவேன் என்று சொல்லி சுதந்திரித்துக் கொள்வதற்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கிருபை கூர்ந்தருள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமேன்.